தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய கஷ்டமான நேரங்களில் கர்த்தர் உங்களுக்கு சகாயராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய எல்லா தேவையான சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு சகாயராக அவர் இருக்கிறார். கடினமான நேரத்திலும் தேவனின் தயை உங்களை சூழ்ந்திருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். மனுஷர்கள் உங்களை கைவிட்டாலும் கர்த்தரின் கிருபை உங்களை உயர்த்தும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். பாதை கஷ்டமாக தோன்றினாலும் அவரது கரம் உங்களை தாங்கும். இன்று அவருடைய கிருபை அளவில்லாமல் உங்களை சூழ்ந்து உங்களை பலப்படுத்தி உங்களை தாங்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை இழந்து விட வேண்டாம் தேவனுடைய பிள்ளைய. சங்கீதங்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினாலும் அவனை சூழ்ந்து கொள்வீர். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்முடைய காருண்யம் இந்த கால வேளையில் இவர்கள் மேல் இறங்கி வருவதாக, உம்முடைய இரக்கம் இவர்கள் மேல் இறங்கி வருவதாக. தகப்பனே, யாரெல்லாம் கவலையோடு வேதனையோடு தேவையான சூழ்நிலைகளில் இருந்து கொண்டு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுதே அவர்களுக்கு வழிகளை திறம், இப்பொழுதே அவர்களுக்கு வாசலை திறம். கர்த்தருடைய இரத்தத்தின் வல்லமை அவர்கள் மேலே இறங்கி வருவதாக. உம்முடைய மனதுருக்கத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி நடத்தும். இவர்கள் தேவைகளை எல்லாம் சந்தியும். உம்மேலே வைத்திருக்கிற அவர்களுடைய விசுவாசம் இன்னும் பலன் அடையட்டும். அவர்களுடைய பலவீனங்கள் எல்லாம் மாற்றி சோர்ந்து போகாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகள் இன்னமும் உற்சாகத்தோடு உம்முடைய சமூகத்தில் வளர உமக்காக சாட்சியாக நிற்க கர்த்தர் கிருபை தாரும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.